என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த karuppan உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அது என்னவென்றால், ஒருவரை பற்றிய உண்மையை சொல்ல வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கைக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த நான் சொல்கின்ற ஒரு பெண் வந்து கொண்டிருக்கிறாள். ஏன் இதற்கு முன்பே அவள் இந்த காரியத்தை செய்ய தொடங்கிவிட்டாள். உன்னுடைய குடும்பத்திற்குள் பல பிரச்சனைகளை செய்வதற்கும் உன் குடும்பத்தின் நிம்மதியை கெடுப்பதற்கும் இவள் செய்த விஷயங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல, பல நாட்களாகவே இதை தொடர்ந்து செய்துதான் கொண்டிருந்தாள். அதையெல்லாம் உன்னுடைய குலதெய்வத்தின் அருளினால் முறியடிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றாள். அவள் யாராக இருக்க முடியும்? உன்னுடைய குடும்பத்தில் இப்படி செய்வதால் இவளுக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்பதை இந்த karuppan இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ வெள்ளந்தியான மனதை கொண்ட உண்மையான பிள்ளை அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உனக்கு சரியாக தெரியவில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எதையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அவ்வளவு அப்பாவியாக இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை சரியாக தெரிந்து கொள்ளாமல், உன் வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையையும் உன்னுடைய செவிகளுக்கு வராமல் ஏதோ ஒரு வாழ்க்கையை என் பிள்ளையே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உண்மையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நிம்மதி சீர்குலைந்து கிடக்கிறது. உன்னுடைய குடும்பத்தை சில பிரச்சனைகள் ஆட்டி படைத்து கொண்டுதான் இருக்கிறது. என் தங்கமே, சாமி வந்து ஆடுகின்ற ஒரு பெண் உன் இல்லத்திற்குள் அடிக்கடி நுழைந்து கொண்டிருக்கின்றாள். அவளுடைய மனதில் தூய்மை இல்லை, அவளுடைய எண்ணங்களும் சரியாக இல்லை. நீ நினைக்கலாம், அப்பனே இவர்கள் சாமி ஆடுகிறார்கள், இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் நமக்கு நன்மையை தான் நினைப்பார்கள் என்று. என் தங்கமே, உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் karuppan ஒருவரை கை நீட்டி குற்றம் சுமத்துகிறேன் என்றால் அவர்களுக்கு உண்மையாகவே சாமி வரவில்லை என்றுதான் அர்த்தம். தெய்வம் அவர்களுக்குள் இறங்க முயற்சி செய்தது உண்மைதான். ஆனால் அவர்களுடைய மனது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. அவர்கள் மனதில் உண்மை இல்லை, அவர்களிடத்திலே நேர்மையும் இல்லை. அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எதுவுமே சரியில்லை.
உங்கள் வாழ்க்கையில் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலைகளும் குற்றத்திற்கு ஆளாக்கி விட்டது. ஆனாலும் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தவறினை செய்திருக்க கூடாது. அப்படி ஒரு முறை தவறுகளை செய்து விட்டவர்கள் ஒரு பொழுதும் தெய்வத்திடமிருந்து தன்னை அர்ப்பணித்து விட முடியாது. தெய்வம் இவர்கள் உடலில் ஒரு நாளும் இறங்கிவிட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இவர்கள் அதை அப்படியே தன்னுடைய நடவடிக்கைகளில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது எல்லாம் கோவிலில் பூஜைகள் நடக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் தன்னைத்தானே தெய்வமாக உருமாற்றிக் கொள்கின்றார்கள். தன்னை தெய்வம் என்று அடுத்தவர்களிடத்தில் நிரூபிக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்திற்குள் சிக்கிக்கொண்ட நீயும் ஒருவர்தான் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததெல்லாம் உண்மைதான். பல நன்மைகள் இவர்களால் நடந்ததும் உண்மைதான். அதையெல்லாம் இல்லை என்று இந்த karuppan ஒருபொழுதும் சொல்லவில்லை. ஆனால் என்ன இருந்தாலும் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டுமல்லவா? எந்த ஆதாயமும் இல்லாமல் இவர்கள் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு உதவிகளையும் செய்யவில்லை. எந்த ஆதாயத்தையும் இவர்கள் உன்னிடத்திலிருந்து பெறாமல் உனக்கு எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னிடத்தில் வந்து இவர்கள் நிற்கவில்லை. இதை புரிந்து கொண்டால் நான் சொல்கின்ற இந்த பெண் யார் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இவர்களுடைய பேச்சிலே பாசமலை பொழிவார்கள். உன்னிடத்திலே அத்தனை அன்பாக இருப்பது போல நடிப்பார்கள். ஆனால் உண்மையில் உன் மீது ஒரு சிறு துளி அளவு கூட உண்மையான அன்பு இல்லை. என் தங்கமே, இவர்கள் தன் பிள்ளையைப் போல உன்னை நினைக்கிறேன் என்று சொல்வார்கள் அல்லவா? அவர்கள் பிள்ளையையும் உன்னையும் ஓரிடத்தில் வைத்துக்கொண்டு கடவுளின் பரிசு இருவரில் ஒருவருக்குத்தான் கிடைக்கும் என்று சொன்னால் அப்பொழுது இவர்கள் யாருக்கு அதை கொடுப்பார்கள் என்று பார்த்தால் தானே தெரியும். உண்மையில் இவர்களின் மனதில் நீ பிள்ளையாக இருக்கின்றாயா அல்லது இவர்கள் உன்னை தொல்லையாக நினைத்து நடிக்கின்றார்களா என்று என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற சந்தேகம் அப்போது தீர்ந்துவிடும். என் தங்கமே, உண்மையில் இந்த மனிதர்கள் இதையெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் சரளமான நடிப்போடு சேர்ந்து நடித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மனிதர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இன்னமும் சில காலம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலம் இது நீடித்து கொண்டிருந்தால் இவர்கள் எல்லோர் வாழ்க்கையும் அழித்து விடுவார்கள். எல்லோருக்கும் வர இருக்கின்ற நன்மைகளை இவர்கள் கெடுத்து விடுவார்கள். யார் வாழ்க்கையில் என்ன நடந்தால் நமக்கு என்ன என்று இருக்கின்ற இவர்கள் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தின் மீது கண் வைத்து இருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா?
நமக்குள் சாமி வருவதனால்தான் இவர்கள் நாம் என்ன சொன்னாலும் செய்வார்கள், நாம் என்ன சொன்னாலும் நம்மை மதித்து கேட்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்கின்ற இந்த நேரம், இந்த karuppan உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம், நிச்சயமாக நான் சொல்வதை நீ நம்ப மாட்டாய். ஆனால் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் இவர்களுடைய உண்மையான முகத்தை நான் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். எப்படி தெரியுமா? இவர்களால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு பிரச்சனைகள் வரும். அவர்களின் மனது காயப்படும்படி இவர்கள் நிச்சயமாக நடந்து கொள்வார்கள். அதன் பிறகுதான் நீ தெரிந்து கொள்வாய், இவர்களுக்கு இப்படியும் ஒரு முகம் இருக்கின்றதா என்று, இவர்கள் இப்படி கூட பேசுவார்களா என்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்பொழுதுதான் நீ நினைத்து வருந்த போகின்றாய். என் தங்கமே, சூழ்நிலைகள்தான் மற்றவர்களை யார் என்று உனக்கு உணர்த்தப் போகிறது. அந்த சூழ்நிலை உனக்கு இன்னும் வரவில்லை என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இவர்களை யார் என்று உனக்கு காண்பித்து கொடுப்பதற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவரே சாட்சி என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இப்படிப்பட்ட மனிதர்களை நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கத்தான் போகின்றேன். இவர்கள் யார் என்று நான் உனக்கு சொல்லத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் அதிகப்படியாக இருந்ததெல்லாம் போதும். கஷ்டங்களை நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்ததனால்தான் இவர்களை உன்னால் கண்காணிக்க முடியவில்லை. ஏதோ வருகிறார்கள் போகிறார்கள் என்று நீயும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை இப்பொழுது உன் அப்பன் நான் உன்னிடம் சொல்லும் பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா? அதனால் இனிமேலாவது இவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் தீர விசாரிக்காமல் ஒரு பொழுதும் என் குழந்தையை நீ நம்பிவிடக்கூடாது. நீ மட்டும் நம்ப தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அதனால் எப்பொழுதும் போல நீ சாதாரணமாக பேசி பழகுவதோடு நிறுத்திவிட வேண்டும். இவர்களின் பேச்சினை நீ கேட்டு எந்த ஒரு முடிவையும் உன் வாழ்க்கையில் நீ எடுத்து விடாதே. இவர்கள் மூட்ட நினைக்கின்ற கலகம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை கெடுப்பதுதான். ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இவர்கள் அதற்குள் வந்து குளிர்காய நினைக்கின்றார்கள். இருக்கின்ற பிரச்சனையை எல்லாம் பெரிதுபடுத்த முயற்சி செய்கின்றார்கள். என் பிள்ளையே, இதற்காகத்தான் இந்த karuppan எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். குடும்பத்திற்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்தவர்கள் வந்து உன்னுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை செய்வார்கள் என்று. எப்படியெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்க முடியும் என்பதை இது போன்றவர்களிடத்தில்தான் கற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நடிப்பு அவர்களுடையது. இவர்களுடைய நடிப்பினை நீ கண்டுகொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு இடம் கொடுக்காமல், என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக பெற வேண்டும். உன்னுடைய குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இனிமேல் எல்லாம் நல்லபடியாக மாறப்போகிறது என்ற நம்பிக்கையை உன்னுடைய மனதில் நீ விதைக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாகி விட்டாலே போதும், எல்லாம் உனக்கு ஏற்றது போல மாறிவிடும். நடக்கின்ற அத்தனை உண்மைகளும் உனக்கு தெரிய வரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அப்படி அந்த நேரம் வரும்பொழுது இவர்கள் உன் முன்னால் தலை குனிந்து நிற்பார்கள். அவர்களுக்குள் இருப்பது சாமி அல்ல என்று நீ புரிந்து கொள்வாய். அவர்களுக்குள் இருப்பது சாமி அல்ல என்று ஒரு நாள் அவர்கள் வாயாலேயே வெளியில் சொல்ல வேண்டிய காலகட்டம் வரப்போகின்றது. தான் சொல்கின்ற வாக்குகள் எல்லாமே பொதுவாகத்தான் சொல்கின்றார்கள் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். இதுவெல்லாம் எத்தனை காலத்திற்கு எடுபடும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தெய்வம் என்பது ஒரு நாளும் யாரையும் பழி வாங்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் யாருக்கும் கூலி கொடுக்காது. இவர்கள் சொல்வது போல இவர்களுக்கு கூலி கொடு, இது நடந்துவிடும் என்று சொல்லிவிட்டால் நடந்து விடுமா? இது போன்ற மனிதர்கள் எல்லாம் திருந்த வேண்டிய கால நேரம் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையான அருள் ஒருவர் உடம்பிற்குள் இருக்கும் என்றால் அவர்கள் அருகில் செல்லும் பொழுது உனக்கு நிச்சயமாக புல்லரிக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்குள் தெய்வம் இருக்கின்றது என்று அர்த்தம். இல்லை என்றால் அவர்களை பார்க்கும் பொழுது உன் கண்கள் கலங்கி உன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடும். அது இல்லாத பட்சத்தில் யாரையும் நீ நம்பாதே.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய்.
இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான
அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது.
என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.